வாங்க, இன்றைக்கி வீட்டிலே சில்லி சிக்கன் எப்படி செய்யறதுன்னு பாருங்களா. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி செஞ்சு பாருங்கள். அதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா, ஒரு ஸ்பூன் கடல மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துருக்கோம். தேவையான அளவுக்கு உப்பு, ஃபுட் கலர், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் தனி மிளகாத்தூள் வந்து எடுத்துருக்கோங்க. எடுத்து இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ண கருவேப்பிலை போட்டிருக்கேங்க. அது காட்ட மறந்துட்டேன். குட்டி குட்டியாக கருவேப்பிலை கட் பண்ணி போட்டிருக்கேங்க. கலந்துக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாங்க. நான் சின்ன ஸ்பூனில் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்தி இதை நல்லா கலந்துக்கலாங்க. கொஞ்சமாக சேர்த்திக்கலாம், ஏன்னா சிக்கன் கொஞ்சம் தண்ணி விடும். இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ஃபுட் கலர் வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கலந்ததுக்கப்புறமா நான் எடுத்து வச்சுருக்க 1/4 கிலோ அளவுக்கு இன்றைக்கி சிக்கன் எடுத்து வச்சுருக்கேங்க. எலும்பு இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம வந்து ஊற விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா அரை மணி நேரத்துக்கு ஊறிடுச்சிங்க. இதை வந்து நல்லா சூடான எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். சிக்கன் சேர்த்தும் போது எண்ணெய் சூடாக இருக்கணும். அப்போ கொஞ்சம் வேகும் போது நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா வெந்து வரும். இப்போ சிக்கன்லாம் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு முதல்ல கலந்து விட்டுக்கலாம். எண்ணெயில் பிரிஞ்செல்லாம் போகாதுங்க. இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி போட்டு பாருங்கள். நம்ம கடையில் போய் வாங்காமல் வீட்டிலேயே மசாலா ரெடி பண்ணி நம்ம செஞ்சிடலாம். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து இதை எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டான சில்லி சிக்கன் வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். கடையில் மசாலா வாங்காமல் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி செஞ்சுக்கலாம். இதுக்கு மேலே நல்லா சூடாக இருக்கும் போதே கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்திக்கலாங்க. மிளகுத்தூள் சேர்த்தும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சூட்லேயே சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க சில்லி சிக்கன்.